அருமையான காலை. இன்று நம்ம பயணத்தை தொடங்கலாமா?
ம் ஆமாம். ஆனால் முதல்ல எல்லாரும் தயாரா என்று பார்ப்போம்.
எல்லோரும் கவனியுங்க, நீண்ட பயணத்திற்காக நாம் தயாராக வேண்டும்.
தலைவரே, நம்முடைய இலக்கு என்ன?
வடக்கு திசை குளிராக இருக்கும். நாம் தெற்கு திசையில் செல்வோம்.
அம்மா, நீண்ட தூரம் என்னால பறக்க முடியுமா?
நிச்சயமாக உன்னால பறக்க முடியும். உன் கூட நாங்க இருக்கோம்.
ரெக்கையை அடித்து காற்றை உணருங்கள். இப்படி வி வடிவில் பறந்தால் காற்றின் எதிர்ப்பு குறையும். கீழே பாருங்கள், ஆற்றில் மீன்கள் உள்ளது.
<laughs> சில நேரம் தானம் போடுற மாதிரி இருக்கு. ஐயோ, காற்று அதிகமா இருக்கு.
எல்லோரும் நெருங்கி பாருங்க.
அம்மா, எனக்கு பயமா இருக்கு.
என்கிட்ட நெருங்கி பறந்து வா, உன்னால சமாளிக்க முடியும்.
இன்று இரவு இங்கு ஓய்வெடுத்துவிட்டு செல்லலாம்.
ஹா, எனக்கு பசிக்கிறது.
ஹே, ஓடாத, நில்லு.
வாவ், என்ன அழகு! <laughs> இதுதான் பயணத்தின் சுகம். கீழ மக்கள் நம்மை பார்த்து கை காட்டுறாங்க. <laughs> நாம அழகா பறக்கறோம், அதான்.
இன்னும் கொஞ்சம் தூரம்தான். அருகில்தான் நம் புதிய இடம். இத பாருங்க, என்ன அழகான இடம்! இங்கதான் நம்ம புதிய வீடு. அனைவரும் ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டு ஒன்றாக சேர்ந்ததால்தான் நாம் வெற்றியடைந்தோம். தலைமைத்துவம் என்பது அதிகாரம் செய்வதல்ல, மக்களின் நலன் காப்பதே.